இன்னைக்கு செத்தா ஒருத்தன் போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு வாரேன். அதுக்கப்புறம் தானே இருக்கு அவனுக்கு. எம்மா போயிட்டு வந்துறேன். கடவுள் இந்த மாமா கடை திறந்து இருக்கணும், பூட்டி இருக்க கூடாது. லே சுபி, நம்ம மேக்ஸ் பேசாம டியூஷன் போமா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்கல அந்த டீச்சர் நடத்தியது.
டியூஷன் பண்ண மட்டும் அந்தால புரிஞ்சிரும் பாரு. போல நாமளும் வரல.
யாமல வர மாட்டேக்கா? நீ வந்தானே எனக்கு கொஞ்சம் துணையா இருக்குமே பார்த்தா எங்க வீட்டுல டியூஷன் போ டியூஷன் போன்னு போட்டு சேரப்படுத்தியாவ. ஐயா அண்ணி,
ஏல ஸ்கூல்லயே அவ்வளவு நேரம் படிச்சுட்டு வரா, வர இங்கேயும் போய் புக் எடுத்து வச்சிட்டு இருக்கணும். பத்து மணி ஆனாலும் விட மாட்டா வந்து லெவன்த் டுவெல்த்லாம். இதுக்குள்ள இப்படிலாம் போட்டு கஷ்டப்படணும்? படிச்ச நேரத்துல படிச்சுக்கிடலாம். இப்ப ஜாலியா போனை பார்த்தோமா வீட்டுக்கு வந்து அந்தால படுத்தோமான்னு இருக்காம நீ என்னல பேசிட்டு இருக்கா? படிக்கிறதுக்குலாம் நம்மளுக்குலாம் வராதுமா.
அங்க பேசிட்டு தானே இருக்கான், நம்ம இப்படி எஸ்கேப் ஆயிருவோம். எல்லாம் அங்கே இருவோம் தங்கச்சி.
எங்க இப்படி வாடியா? நம்மள பார்க்காம இருந்திருப்பா, அவ பாட்டுக்கு போறா. எடி சுவாதி.
ஐயோ கூப்பிடியானே. என்ன நீ?
சரியில்லையே, புதுசா அண்ணையெல்லாம் கூப்பிடியா? நம்மள பார்த்து பயந்துருப்பாளோ? எங்கடி போறா?
கடைக்கு போறேன்.
எந்த கடைக்கு? என்ன வாங்க போறா?
ஐயோ இப்படி கேள்வி கேட்கானே இவன்ட்டு சொல்லிடவே கூடாது. என்ன சொல்லி சமாளிக்க? என்ன டீ தூள் வாங்குறதுக்கு கடைக்கு போறேன்.
டீ தூள் வாங்குறதுக்கா? நம்ம வீட்ல நம்ம டீயே போட மாட்டோமே, காபி தான் குடிப்போம்.
ஐயோ இவன்ட்டு என்னத்த சொன்னாலும் ஏதாவது சொல்லியானே. எதுக்கு இப்படி கேள்வி மேல கேள்வியே கட்டடக்கா? அம்மிட்ட போய் கேளு, எதுக்கு டீ தூள் வாங்க சொன்னாவனே. அம்மா தான் சொன்னாவ, அதான் போய் வாங்க போறேன். தலைவலியா இருக்குமா இருக்கும், அம்மிக்கு டீ போட்டு குடிப்பவளா இருக்கும். ரொம்ப தான் கேள்வி கேட்டுட்டு நிக்கா.
இதுக்கு மேல விட்டு கேட்டோம்னா நம்ம மனம் போயிரும். சரி சரி போ போ.
வந்துட்டான்.
என்னெல்லாம் சிரிச்ச மாதிரி இருந்து?
இல்லையே நான் ஒண்ணும் சிரிக்கலையே, நான் எதுக்கு சிரிக்க போறேன்?
ம், சிரிக்காத வரைக்கும் சந்தோஷம் தான். அவ இப்படி நம்மள லூஸ் மாதிரியே தான் பேசுவா. வீட்டுக்குள்ள வச்சு கும்மா குத்துதான் தெரியுமா? என்கிட்ட வாலாட்ட முடியாது, ஏதோ வெளிய சீன் போட்டு போறா.
தெரியும்ல சுபி, தெரியும் தெரியும்.
ம், இந்த சுபி யாரு?
எம்மா நல்ல நேரம் கடை பூட்டல.
பாப்பா என்ன வேணும்?
மாமா ரீசார்ஜ் பண்ணணும், அதுக்கு தான் வந்தேன்.
ஆ பண்ணிடலாம். ரீசார்ஜ் பண்ணக்கூடிய சிம் என்னதுமா?
பிஎஸ்என்எல்
ஆ எத்தனை ரூபாய்க்கு?
இருபது ரூபாய்க்கு டாக் டைம் மட்டும் போடுங்க.
ஆ சரி சரி, போட்டு விட்டுட்டேன், செக் பண்ணிக்க பாப்பா.
மாமா போன் வீட்ல இருக்குன்னா வீட்ல போய் பாத்துக்கிட்டியே, அப்படி இல்லைன்னா திரும்ப வாரேன்னு. ஆமா நீங்க ஏன் கடையை அடிக்கடி பூட்டிருக்கீங்க?
அடிக்கடி ஊருக்கு போயிருவோம், அதனாலதான் ஒழுங்கா கடையை திறக்க முடியல. மாறி ஏதாவது ஜாமான் வாங்கணும்னு அந்த போவேனா டவுனுக்கு, அதனால கடையை பூட்டிக்கிட்டு போயிருவேன். நம்மளுக்கு வேற யார் கடையில வந்து இருப்பா மாத்தி?
ஓ அப்படியா மாமா, இனி அடிக்கடி கடையை திறங்க மாமா. சாயந்தரம் நேரம்ல நான் ஏதாவது முட்டாய் வாங்க வரும்போது கடை திறந்தே இருக்க மாட்டேங்க, எப்பவும் பூட்டியே வச்சிருக்கிறிய. மாறினா முட்டாய் கூட வாங்க முடியாம போறேன். இன்னொரு கடை அங்க தூரமெல்லாம் தள்ளி இருக்கு, அங்க வர நடந்து போக வேண்டியதா இருக்கு. எதனால
ஆ சரி பாப்பா, இனி உனக்காண்டியாவது கண்டிப்பா கடையை திறந்து வைக்கேன்.
நீங்க காலையில ஒரு எட்டு மணி வரையும் மறு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலேயும் நீங்க திறந்தா போதும். மத்தியானம்ல நீங்க வீட்ல இருந்தாலும் சரி ஊருக்கு போனாலும் சரி. ஏன்னா நாங்க அப்பதானே பள்ளியிடம் விட்டு வருவோம். காலையில ஸ்கூல் போகும்போது ஏதாவது வாங்குவேன், அப்புறம் ஸ்கூல் போயிட்டு வந்தப்புறம் ஏதாவது வாங்குவேன்.
பாரா என்ன சுயநலவாதி, உனக்கு மட்டும் வாங்குறதுக்கு கடையை திறக்கணுமா?
ம் அப்படி இல்ல, ஆனாலும் சொல்லி.
சரி சரி, ரூபாய் தான்.
ஐயே, நான் பேசிட்டு இருந்ததுல ரூபாயே மறந்துட்டேன் பாருங்க. சேப்புக்குள்ள தானே வச்சோம். இந்தாங்க.
ஆ
போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வாரேன் மிட்டாய் வாங்குறதுக்கு. நான் இன்னைக்கு கடை திறந்துருப்பீங்களா இல்லையான்ட்டு சரி டவுட்ல தான் வந்தேன். அதான் ரூபாய் எடுத்துட்டு வரல.
ஆ சரி பாப்பா.
ஐ, கடலை மிட்டாயெல்லாம் வச்சிருக்காத, ரூபாய் எடுத்துட்டு வந்து வாங்கணும்.
சரி இல்ல, ரொம்ப நேரம் நின்னு பேசியாச்சு. உங்க அம்மா மாதிரி தேடுவோம்ல, போறியா?
சரி, அப்ப பிறகு பாப்போனே. பாய்.
பாய்.
என்ன குடங்கு குடங்குன்னு சத்தம் போட்டுட்டுலாம் இருக்கு? போட்டு விட்டுட்டாலோ? போன் எடுத்து பாப்போம். Your recharge was successfully. Rs பதினாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சா? இருபது ரூபாய்க்கு அந்த பிள்ளைய போட சொன்னேன், பதினாலு ரூபாய்க்கு தான் போட்டிருக்கு. இதுக்காண்டி தான் நான் போறேன் ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன்னு ஓடி இருக்கா. அந்த பையன் வந்து இதை கண்டுபிடிச்சிருவாம்ல. ஆறு ரூபாய் ஏமாத்தி மிட்டாய் வாங்கி தின்னுட்டு வருவான்னு நினைக்கேன். வரட்டி வா, நான் மிட்டாய் வாங்குறதுக்கு ரூபா கொடுத்தேன், ரீசார்ஜ் பண்ணிட்டு வாங்க ரூபா கொடுத்ததுக்கு ஆறு ரூபாய்க்கு தின்னுட்டு பதினாலு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிருக்கா. அம்மைக்கு வாசிக்க எழுத்துக்கிட்ட ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டாலோ. மிட்டாய் வாங்க ரூபா வேணும்னு கேட்டா நானே கொடுத்துருப்பேனே.
எம்மா
வந்துட்டியா?
ஆமாம்மா, நீ என்ன தனியா புலம்பிட்டு இருக்க கோவத்துல?
அவ வரட்டும் தான் இருக்கேன்.
யாரும்மா மஞ்ச புள்ளியா?
அவதான் அவதான்.
அவ கடைக்குள்ள போனா, நான் வெளிய நிக்கும்போது போனல நான் பார்த்தேன்.
அம்மாக்கா அம்மா போன்ல ரூபா இல்லையா? ரூபா போட்டு வரேன்னு போனவ இருபது ரூபா கொடுத்துட்டு பாத்துக்க, பதினாலு ரூபாய்க்கு தான் போட்டிருக்கா. மீதி ரூபாயை தின்னுட்டு வருவான்னு நினைக்கேன்.
பதினாலு ரூபாய்க்கு போட்டிருக்காளா? அது எப்படிம்மா பதினாலு ரூபாய்க்கு போட முடியும்?
நான் என்ன பொய்யால சொல்லி? என் போனை வேணா பாரு, அப்படிதான் போட்டிருக்கா. என்ன பாரு,
காட்டுங்க. ஆமா.
ஆ அதுக்கு தான் வரட்டாவா?
எம்மா ரீசார்ஜ் பண்ணதுக்காம அனுப்புனா? அவ என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா? நான் வெளிய நிக்கும்போது கேட்டனா, என்கிட்ட சொல்லியா டீ தூள் வாங்க போய் அம்மைக்குன்னு.
வரட்டு, அவளுக்கு போய் ரொம்ப அதிகமாயிட்டு பாத்துக்க. வரட்டாவா?
ம், இன்னைக்கு அடி கன்ஃபார்ம் அவளுக்கு. எம்மா, நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துறேன்.
ஆ போ மக்களே போ. ஐயா, இந்த பையன் வேற உள்ள போயிட்டான், சீக்கிரம் போவோம். எம்மா எம்மா, இவ வேற இருந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டாவ போலம்மா. நம்ம தான் போக வேண்டியதா இருக்கு. வார மேனா மினிக்கி. எம்மா என்னடி எவ்வளவு நேரம் கூப்பிடியே சத்தம் தெரியல? எம்மா ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துட்டேன். மிஸ்டு கால் கொடுத்து பாருங்க, உன் போன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்போம். மிஸ்டு கால் கொடுக்கறதெல்லாம் அதுக்கப்புறம் இருக்கட்டே. அம்மா ரீசார்ஜ் எவ்வளவு ரூபாய்க்கு பண்ணா? இருபது ரூபாய்க்கு பண்ணேமா. ஏமா இருபது ரூபாய்க்கு நீ ரீசார்ஜ் பண்ண அப்படிதானே? போய் புழுவி தள்ளாதானே, உண்மையை சொல்லிட்டி. எம்மா உண்மைக்கு இருபது ரூபா தான் அந்த மாமாட்ட கொடுத்தேன். நீங்க வேணா அந்த மாமாட்ட போய் கேட்டு பாருங்க. எனக்கு பதினாலு ரூபா தான் ஏறி இருக்கு போன்ல, மீதி ஆறு ரூபாய்ங்க. எம்மா என்னம்மா சொல்றீங்க? என்ன சொல்லினா பதினாலு ரூபாய்க்கு மட்டும் போட்டுக்கிட்டு மீதி ஆறு ரூபாய் ஒழுங்கிருக்கா நீ? இல்லம்மா உண்மைக்கு நான் அப்படிலாம் செய்யல, இருபது ரூபா தான் கொடுத்தேன், இருபது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. எதுக்கு எடுத்தாலும் ஒரு நீலி கண்ணீர் வடிச்சிருவா உடனே. ஏம்மா உண்மைக்கு தாம்மா. உன் உண்மையை கொண்டு அடுப்புல போடு. எம்மா ரூபா வேணும்னு கேட்டா அம்மா தந்திருப்பேன். இப்படியே போய் சொல்லிட்டு ரூபாய் வாங்கி தும்பாத. அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருந்தான்ட்ட. வேணா கேட்டு பாருங்க, நான் ஒண்ணும் பொய் சொல்லலனே. கேட்டுக்கிட்டு தானே இருக்கு, அதனை சும்மா போறேன். இல்லைன்னா இப்ப இந்த நேரத்துக்கு ரெண்டு சாத்து வச்சிருக்க மாட்டேன். உள்ள வளரிய லட்சணம். அந்த பையனை ஏச போறேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன ஏசிட்டு இருக்காவ. அவன் ஜாலியா வீட்டுக்குள்ள வந்து இருக்கான். போன் அவன் கொண்டு போனானா இல்லைன்னா வீட்டுல வச்சுட்டு போனானாலும் தெரியல.
எப்பா போனை மெத்தைக்கு கீழே வச்சுதான் போனதை யாரும் பார்க்கல. அம்மா இல்லைன்னா எடுத்து அது இதுன்னு ஏதாவது நோண்டிட்டு இருப்பா. போய் எடுப்போம். ஆ, யாராவது ஏதாவது ஃபோன் பண்ணிருக்காங்களா? நம்மளுக்கு யாரு பண்ணுவா? நம்ம தான் நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிடணும்.
இது யார் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா? செல்லக்குட்டி பேசித பாருங்க. அக்கா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துறேன். அம்மா எங்க? இவனை மட்டும் ஒத்தையில போட்டு போயிருக்கா. தங்கராணி கிட்ட ஃபோன் பேசி எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு ஃபோன் பண்ணி பாப்போம். ஆ ஹலோ தங்கராணியா? ஆ ஹலோ ஏக்கா, நல்லா இருக்கிறியாக்கா? ஆமா தங்கராணி நல்லா இருக்கேன். நீ எப்படிமா இருக்கா? ஃபோன் பேசி ரொம்ப நாள் ஆச்சு பத்தி, அதை ஒரு ஃபோன் அடிச்சு பாப்போம்னு நினைச்சேன். ஃபோனே அடிக்கிறது கிடையாது. ரொம்ப பிஸியா இருக்கியோ? பிஸியா இருந்தாலும் உன்னோட ஏக்கா பிஸியா இருக்க போறேன் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. ரெண்டு நாளா ஃபோன்ல ரூபாயே இல்ல. இப்போ தான் சுவாபி போய் போட்டு வந்தா பாத்துக்கங்க. இந்த சுவாபி பிள்ளை வர வர ரொம்ப மோசங்க, என்ன செய்யுதுனே தெரிய மாட்டேங்குது. இருபது ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். பதினாலு ரூபா தாங்க போட்டிருக்கா. மீதி ஆறு ரூபாய்க்கு என்னத்தையும் தின்னுக்கிட்டு அழுதுட்டு கிடக்கா. உண்மையை ஒத்துக்கிட வேண்டியதானே? இருபது ரூபா கொடுத்ததுல பதினாலு ரூபா தான் ஏறிச்சா? இது அப்படிதானே ஏறும். பதினாலு ரூபா தான் எப்பவுமே ஏறும். நான் அப்படி போட்டாலும் அப்படிதான் ஏறும். பத்து ரூபா போட்டா ஏழு ரூபா ஏறும், இருபது ரூபா போட்டா பதினாலு ரூபா ஏறும். கூமுட்டா அதுக்குள்ள என் பிள்ளை எப்படி தப்பா பேசிட்டியே? அவட்ட எப்படி சொல்லிட்டியோ? அவ அதுக்கு என்ன சொன்னா? அவ உடனே கடைக்காரன் போய் கேட்டு பாருங்க என்ன ஏக்கா அப்படிதான் ஏறுமாப்போ. நான் தெரியாம இந்த பிள்ளை ஏசிட்டேனா? இவ்வளவு நாள் அப்பா வந்துகிட்டு இந்த தொண்ணூத்தொன்பது ரூபான்னு உங்களாக்க அதான் போட்டு விடுவாங்களா? அப்பனா நம்ம எப்பவும் பேசிக்கிடலாம். இன்னைக்கு ஒரு விஷயமா தான் சரி உடனே போய் போட்டு வரேன்னு சொன்னால இருபது ரூபா கொடுத்துட்டேன். அப்ப இருபது ரூபா போட்டா பதினாலு ரூபா தான் ஏறுமாக்கு. இந்த விஷயம் கூட எனக்கு தெரியாதுக்கா. நான் புதா அப்படி தானே போட்டுட்டு இருப்பேன். ரொம்ப ரூபாயே போட மாட்டோம்ல, மிஸ்டர் கால் கொடுப்பேன், மறுபடியும் அடிப்பாவ. அதனால இருபது ரூபா பத்து ரூபா அப்படின்னு தான் போடுவோம். அதனால எனக்கு கணக்கு தெரியும். பதினாலு ரூபா தான் ஏறும். அப்படியா? ஐயா அது தெரியாம போச்சுக்கு. அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்கா? டீ போட்டுட்டு இருக்கேன். நீங்க டீ எல்லாம் குடிச்சாச்சா? டீ நீதாங்க போடணும். அதான் அதுக்கு முன்னாடி ஏதாவது பண்டம் செய்வோம்னு சொல்லிட்டு பச்சரிசி நினைவு போட்டிருக்கேன். இப்ப தேங்காய் திருவிட்டு இருக்கேன். பாத்துக்க. பச்சரிசியில என்ன பண்டம் செய்ய போறா? பச்சரிசியில ஒரு கேக்குக்கு இந்த பச்சரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு கிடந்து பாத்துக்க. மாதிரி தேங்காய் பால் எடுத்து ஊத்தி மாதிரி அதுல இந்த சக்கரை இருக்குல்ல அப்படியே கலந்து போட்டுட்டு ஒரே சட்டியில வச்சு வியாக வச்சு எடுத்தோன்னு வை, அழகான கேக் வந்துரும்ல. இந்த பிள்ளைங்க என்னத்தை திங்கன்னு சுத்திட்டு அலைவு. அதனால இதையாவது செய்வோம்னு சொல்லி தான் செஞ்சுட்டு இருக்கேன் பாத்துக்க. ஆ பரவாயில்ல, நல்லா அப்ப பிள்ளைகளுக்கு செஞ்சு எடுத்து கொடு. நான் தான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் பாத்துக்க. நான் அங்கேயே நிறைய வேலை செஞ்சுட்டு வரதுனால இங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே செய்யறது கிடையாது. ஒரு டீயை மட்டும் போட்டு குடிச்சிட்டு அந்த ஆளை படுத்துக்கிட்டது. நானும் இப்பதாங்க இப்ப மாதிரி செய்யேன். உனக்கு வேலை அதிகம்ல, அங்கேயே ஊர்பட்ட வேலை இருக்கும். நம்மளுக்கு அப்படியே மத்தியானம் கொஞ்ச நேரம் உறங்குவேன். அதனால இப்ப எந்திரிச்சு மெதுவா செய்ய பாத்துக்க. சரிம்மா சரி, அப்ப நீ செய். ஆ சரிக்கா வச்சிருட்டா? ஆ சரிம்மா வைக்கேன். டீ கொதிச்சது போதும், ஆஃப் பண்ணிடுவோம். ஏம்மா ஆ வந்துட்டியா? காப்பி குடிக்கிறியா? ஆ குடிக்கேன். ஏம்மா குட்டி பையனை கூட்டிட்டு வந்திருக்கே, எப்ப வந்தா? கொஞ்சம் நேரம் தான் உமாத்த விட்டுட்டு போனா பாத்துக்க. ஒரே வயிறு வலின்னு சொல்லிட்டு அழுது கிடந்தானா, அதான் என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு கேட்க வந்தா மாதிரி நல்லா பிளான் ஒண்ணு. சரி கொஞ்ச நேரம் இருக்கு, நான் வீட்டுல போய் வேலை செஞ்சுட்டு வரேன்னு போனா பாத்துக்க. ஓ வயிறு வலி அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டானா? ஆமா கொஞ்ச நேரம் அழுதான். சின்ன பிள்ளைகள் எதுக்கு அழுவுன்னு ஒண்ணும் தெரியாத பத்தி அதான் கொஞ்சம் கஷ்டம் பாத்துக்க. ம் ம் மக்கா மாதிரி மட்டும் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சு பாத்துக்க. என்னதுமா? ஏடி ஒரு பையன் பெரட்டல வாரான்னு சொன்னாலாம், அந்த பையன் இப்ப வாரானா? எம்மாவே எந்தால போனானே தெரியலம்மா. இப்ப வரதே கிடையாது. எம்மா இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு. உண்மையாம சொல்லியா வரமாட்டானா? ஆமாம்மா வரதே இல்ல. அப்படியாமக்கா ரொம்ப சந்தோஷம். நானும் உன்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். நீ என்னைக்கு பஸ் ஸ்டாப்க்கு வந்தால அப்ப வந்துட்டு ஏதாவது சொன்னியோ யாசினியோ? நான் என்னடி பேச போறேன்? நான் அந்த பையன்கிட்ட ஒண்ணுமே பேசலையே. இவன் கேட்கதானே செய்யும். அதுக்கு தான் நானும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நான் கடவுள்கிட்ட வேண்ட மட்டும் தான் செஞ்சேன். கடவுளே அந்த பையன் பெருத்தால வரப்படாது. வேற அவன்கிட்ட பேசக்கூடிய நேரம்லாம் நம்மளுக்கு கிடையாதுலம்மா. அதெல்லாம் ஒண்ணும் பேசல. ம் சரி சரி. நானும் நீ ஏதாவது பேசி தான் அந்த பையன் பயந்து வராம இருக்கானோன்னு நினைச்சிட்டேன். ஏமட்டி உன் பெருத்தால வரணும்னு ஆசையா இருக்கோ? எம்மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத மாதிரி யாசி விடுவேன். ஆசையெல்லாம் இருக்காமா? ம் எப்படியும் வராம இருந்தா சரிதான். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சொன்னோன்னே கேட்டுவிட்டானே. நம்ம சொல் பேச்சு இந்த பிள்ளைகளே கேட்காது. ஆனா அந்த பையன் கேட்டிருக்கான். அப்ப நல்ல பையனா தான் இருக்கும் போலமா. கப்பில் ஊத்தி கொண்டு கொடுப்போம். வாயில கொண்டு கொடுத்தாதானே குடிப்பாள்வே. இந்த கப்புவலை எங்க?
விஜயா,
ஆ எங்க வேலை?
வேலை இருக்கோ?
என்னத்து வேலை? சிந்துக்கு பால் காய்ச்சிட்டு இருக்கேன் கொடுக்கறதுக்காண்டி.
அப்படியே அப்ப பாலை காய்ச்சி கொடுத்துட்டு நாங்க வெளியே இருக்கேன், கொஞ்சம் வா.
ஏங்க?
கொஞ்சம் பேசணும் விஜயா, வா.
ஆ சரி சரி போங்க வாரேன்.
ஆ
ஏன் இப்படி கூப்பிடியாவ?
ம் இதுல இருப்போம், வருவா.
ம் இதை போய் சிந்துக்கு மருமகனுக்கு கொடுத்துட்டு வந்துருவோம். ம் ஆமாண்டி. இல்ல இல்ல இப்பதான் ஒன் மந்த் போல தான் ஆகும்னு நினைக்கிறேன் பாத்துக்க. ஆ வாமிட்டா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாத்துக்க.
இல்லைன்னு சொல்லிட்டாளா, இனி அவ்வளவுதான்.
ம் ஆமா. நீ எப்படி பேபி வச்சு சமாளிக்கிற? ஆ ஆ கஷ்டம் தான் பாத்தியா? ஆ
யாரோ கதவு தட்டியாவ்ல. நான் வாரேன் வாரேன்,
ம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க மாமிலாம் இருக்காவல்ல, அவங்க பார்த்துப்பாவ. ஆமா, நீ தான் தனியா இருக்கிறியோ? ம் எதுவும் தொந்தரவு பண்ணிட்டேனோ?
வாங்க வாங்க.
காப்பி கொண்டு வரணும் தான் வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான் படுத்திருந்தேன், தாங்க.
ஆ கொஞ்சம் விளவிக்கிடுங்க, இந்த டேபிள்ல வச்சுறேன், சூடா இருக்கு பார்த்துடுங்க.
அப்படியா, சரி சரி.
சரிடி, நான் அப்புறமா பேசுறேன். ஆ ஓகே பாய். யார்கிட்ட ஒரே கதவுடுதல இருக்கு? என் ஃப்ரெண்டு மா லாவண்யா இருக்கல, அவகிட்ட தான். அவ ரொம்ப கஷ்டப்படியெல்லாம் பஞ்சப்படலாம் பாடிட்டு கிடக்கா. பிள்ளைய வச்சுக்கிட்டு யாரும் கவனிக்க இல்லையா, தனியா இருக்கால, அதை சொல்லிட்டு இருக்கா பார்த்துடுங்க. ஓ கஷ்டம் தான் மத்துக்க, தனியா வளர்க்கறதுலாம். ஆனா உனக்கு பரவாயில்லம்மா, இனி பிள்ளை வந்த பிறகு உங்க மாமியார் பாத்துக்கிடுவாவ. ஆமா அதுதான் அவட்ட சொன்னை கூட கொஞ்சம் வயிற்றுலாவியா. சரி சிந்து, உனக்கு பால் வச்சிருக்கேன், மருமனுக்கு காப்பி வச்சிருக்கேன், அருணோன்னு ரெண்டு பேரும் எடுத்து குடிச்சிருங்கன்னு. என்னது பாலா? ஏம்மா எனக்கு பால் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமாமா? ஏடி இப்ப வாய் வயிறு நல்லா இருக்கா? எது தாரமா அதை குடிக்கிற மத்துக்க. பால்லாம் நிறைய குடிச்சாதான் பிள்ளைக்கு கால்சியம் சத்தெல்லாம் கிடைக்கும். சும்மா இந்திய மாதிரி டீ காப்பின்னு உறிஞ்சிட்டு இருக்க கூடாது. எம்மா எனக்கு பிடிச்சது நம்ம சாப்பிட முடியும்.
சிந்து, நம்ம பிள்ளைக்காண்டி தானே சிந்து.
பிள்ளைக்காண்டி பிள்ளைக்காண்டி என்ன போட்டு கொன்னுருவியா பழமா இன்னொரு பத்து மாசத்துக்கு.
சரி, உனக்கு பிடிச்சா குடியலன்னா வேண்டாம், உன் ஹெல்த்துக்காண்டி தான் பால் கொண்டு வந்திருக்காவ.
ஆமா மக்களே, குடி ஒண்ணும் செய்யாது. பால் பாயசம் நல்லா குடிக்கிறதுன்னு செய்யா, பால் மட்டும் தான் உள்ள இறங்காது இவளுக்கு. ஏம்மா பால் பாயசம் நல்லா இருக்குமே, பால் ஒரு மாதிரி வாடகைக்கு எனக்கு பிடிக்கவே செய்யாது. இடி குடி, அப்படி தெரியப்படாத ரெண்டு ஏலக்காலாம் தட்டி போட்டிருக்க முடியும், நல்ல மனமா தான் இருக்கு குடி. சரி குடிக்கேன். மாதிரி வாந்தி ஏதாவது வந்து அதுக்கப்புறம் இருக்கலாம் உங்களுக்கு. வாந்தி வந்தா வாந்தி எடு, சத்து உடம்புல தான் சேர ஒண்ணும் செய்யாது. போங்கம்மா, இதுக்கு மேல நின்று நம்மளே ஏசி விடுவா, நம்ம ஓடிடுவோம்.
குடிக்கிறியா சிந்து? எடுத்துட்டா?
இருக்கட்டுங்க, ஆறுன பிறகு குடிக்கேன்.
சரி சரி, நான் அப்ப காப்பியை குடிக்கேன்.
ஆ குடிங்க.
ஏதாவது யூடியூப்ல பாப்போம்.